Hi friends, welcome to flower queen flash. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணிடலாம் பார்த்துடலாங்களா? சந்தை ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தாருங்க. அதை நல்லா பேக்கெட் கட் பண்ணிங்க. ஸ்ட்ரீமர் பேஸ்கெட்டில் போட்டுங்க. ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றிட்டு ஸ்ட்ரீமர் பேஸ்கெட் வச்சு அந்த சந்தைக்கு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் விட்டிங்கன்னா போதுங்க, சந்தைக்கு நல்லா வெந்துருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேங்க. தக்காளி ரெண்டு மூணு கட் பண்ணிக்கலாங்க. குடமிளகா 1, சொரக்காய் வந்துங்க ஒரு 100 கிராம் வாங்கியிருக்கேங்க. அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுக்குங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்புங்க போட்டு பொன்னிறமாக நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேங்க. அதையும் நம்ம இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. கடலப்பருப்பு உளுந்து பருப்பு நல்லா பொன்னிறமானோன்னே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 4 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிட்டுலாங்க. வணங்கிட்டு அதுக்குள்ளே வரமிளகா கிள்ளிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் ஒரு கீற்று போட்டுக்குங்க. 4 வரமிளகா கிள்ளி போட்டுக்குங்க. உங்களுக்கு இதாக இருக்குது, வயிற்று புண்ணாக இருக்குதுன்னா அந்த மிளகாய் வந்து கிள்ளுன விதையை வெளியில் போட்டு வெறும் மிளகாய் மட்டும் இதில் போட்டுக்குங்க. நல்லா வணங்கின பிறகு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு குடமிளகா சொரக்காய் ஒன்றுங்க, 100 கிராமு. அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டுங்க. தக்காளி நல்லா பெரிய தக்காளியை 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட தேவையான அளவு கல்லுப்பு 1 ஸ்பூன் போட்டேங்க. நீங்கள் காய்க்கு தேவையான அளவு போட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. காய் நல்லா வேகட்டும். நல்லா வணவங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஓரளவு காய் வெந்த பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டேங்க, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் மல்லித்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூளுக்கு வந்துங்க அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. இதோடு நாம் வந்துங்க கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வணக்கி விட்டுறலாங்க. தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா அந்த சொரக்காய் எல்லாம் நல்லா வெந்துருங்க. அதுக்காக லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. தக்காளி, சொரக்காய், கோவக்காய் எல்லாமே வெந்துருச்சுங்க. வெந்துருச்சான்னு எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். வெந்த பிறகு எடுத்து நம்ம வேக வச்ச சந்தவையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. நல்லா காய் வெந்த பிறகு தாங்க இதில் ஆட் பண்ணோம். சும்மா அரை டம்ளர் மட்டும் தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா போதுங்க, வெந்துடும் காய். காய் வேகிறக்காக தான் நம்ம தண்ணி தெளிக்கிறோங்க. அப்புறம் வடைச்சட்டியில் இது ஸ்டீமர் பண்ணோம் இல்லைங்களா சந்தகையை, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாம். லைட்டாக சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. நல்லா பெரட்டி விட்டுருங்க. சந்தைக்கு வந்துங்க ஏற்கனவே வெந்திருக்கிறனால நம்ம லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுக்கணுங்க. அவ்வளோதாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. எல்லாத்துலேயும் காரம், உப்பு, தக்காளி, அந்த கோவக்காய் சுவை, சுரக்காய் சுவை எல்லாமே கலக்கணுங்க. அட்டகாசமாக உங்களுக்கு குடமிளகா சொரக்காய் சேவை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பிரியாணி டேஸ்ட் வருங்க. இன்றைக்கி ஓணம் ஃபெஸ்டிவல் இல்லைங்களா? ஹாப்பி ஓணம் ஃபெஸ்டிவல் நல்வாழ்த்துக்கள் மக்களே. எங்கள் அத்தை, எங்கள் கொழுந்தியா, பேரன் வந்திருக்கான். அப்புறம் இவங்க வந்துங்க கொழுந்தியா பொண்ணுங்க, எங்கள் பொண்ணும் வந்திருக்காங்க. எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுங்க, அதுக்கும் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.